அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Madurai Samayalல மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கருவாடு எல்லாம் சேர்த்து ஒரு காரக்குழம்பு பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் Madurai Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மொச்சக்கொட்டையை ஒரு குக்கரில் சேர்த்து வேக வச்சுக்கலாம். நீங்கள் பச்சை பயிராக இருந்தால் அப்படியே வேக வச்சுக்கலாம். இது வந்து காஞ்ச பயிறு, நைட்டே ஊற வச்சுருந்தேன், இப்போ சேர்த்துருக்குறேன். இப்போ அது கூட ஒரு செம்பு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து மூடி போட்டு மூடிட்டு அடுப்பில் தூக்கி வச்சுக்கோங்க. ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கருவாட்டு குழம்புக்கு ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இந்த கருவாட்டு குழம்புக்கு மத்தி மீன் கருவாடு எடுத்துருக்குறேன். இந்த கருவாடை சுடுதண்ணி ஊற்றி அலசிக்கலாம். ஃபஸ்ட்டு இது மாதிரி தலையெல்லாம் பிச்சுட்டு குடல் கொஞ்சம் எடுத்துட்டு இது மாதிரி குடல் வந்துடும். எடுத்ததுக்கப்புறம் சுடுதண்ணியில் போட்டு அலசிட்டு குழம்பு கூட சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நிறையா சேர்த்துறாதீங்க, கசப்பாயிரும். ஒரு கொத்து கருவேப்பிலை போடுங்க. எல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அது கூட ஒரு 3 தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பயிர் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். மொச்சக்கொட்டை நல்லாவே வெந்திருக்குது, நல்லா வதங்கிடுச்சு. அது கூடயே இந்த தண்ணியோடவே சேர்த்து பயிரையும் சேர்த்துருங்க. ஒரு உருளைக்கிழங்க தோலை எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு முருங்கைக்காயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு 4 கொதி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இப்பயே கத்திரிக்காய் சேர்த்துட்டிங்கன்னா முருங்கைக்காய் வேகிறதுக்குள்ளே கத்திரிக்காய் வந்து குழஞ்சி வந்துடும். அதனால் கத்திரிக்காயை வந்து முருங்கைக்காய் வெந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு கொதி வந்துருச்சு. அது கூடயே வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வைங்க. இந்த வீட்டு மிளகாத்தூள் வந்து ஒரு வருஷத்து வரைக்கும் கூட கெடாமல் இருக்கும். நாங்களாம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அரைப்போம். இந்த மிளகாத்தூள் எப்படி அரைக்கணும்னு கீழே லிங்க்கு கொடுத்துருக்குறோம். நீங்களும் பார்த்து உங்கள் வீட்டில் அரைச்சிக்கோங்க. இப்போ பாதிக்கு நல்லா வெந்துருச்சு உருளைக்கிழங்கு முருங்கைக்காலாம். இந்த டயத்தில் நம்ம அறுத்து வச்சுருக்க கத்திரிக்காயை அது கூட சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காயும் நல்லா 2 கொதி வந்ததுக்கப்புறம் புளி சேர்த்துக்கோங்க. புளியை இப்பயே ஊற்றிட்டிங்கன்னா முருங்கைக்காயெல்லாம் விரைச்சது மாதிரி ஆயிரும். லாஸ்ட்டாக புளி சேர்த்திங்கன்னா தான் நல்லா காய் வந்து நல்லா வெந்து குழைவாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்த காயெல்லாம் நல்லாவே வெந்துருச்சு. புளி ஊற வச்சுருந்தோம்ல, அதை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி இந்த குழம்பு கூட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் மூடி போட்டு மூடி வைங்க. லாஸ்ட்டாக கருவாடு சேர்த்து இறக்கிக்கலாம். இப்போ நல்லா வெந்து குழம்பு வந்து திக்காயிடுச்சு. இந்த சமயத்தில் கருவாடை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வந்தோடனே மூடி போட்டு மூடிடுங்க. இல்லாட்டி கருவாடு வந்து கரைஞ்சி போயிடும். நல்லா ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. அந்த சூட்லேயே கருவாடு வெந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா கருவாடு நல்லா வெந்து விரிஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா வெந்து போச்சு அந்த சூட்லேயும். அவ்வளோதான். கருவாடு, மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாம் சேர்த்து ஒரு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.